ஏதாச்சும் பேசுங்கய்யா.
அன்னைக்கு சந்தித்தோம், இன்னைக்கும் சந்தித்தோம், சந்திச்சுக்கிட்டே இருப்போம். உலகம் எங்கும் சந்திப்போம். என் பெத்த பிள்ளைய வேற, பெக்காத பிள்ளைய எத்தனையோ பிள்ளைய இருக்குங்க. பெத்த பிள்ளையெல்லாம் செய்யாதுங்க, யாரையும் எதிர்பார்க்காதீங்க. இறைவன் தான் நமக்கு தாய் தந்தை, அவ தான். ஆனால் எனக்கு தெரிஞ்சு நம்ம பட்ட கஷ்டம் யாரும் படக்கூடாது. எல்லா ரூபத்திலையும் வந்துட்டார் இறைவன். நம்மளை ஒரு ரூபா ஒரு கருவியாக வந்து நம்மளை பயன்படுத்தி இங்கே போ அங்கே போன்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறதான் கேட்கக்கூடாது, நம்ம சொல்கிறதுக்கு கட்டுப்பட மாட்டாங்க. ஏன் காரணம்னு கேட்டிங்கன்னா அந்த ஆணவம் அழிச்சிரும். அதனால் நாம் எங்கே போகிறோம் வரணும்னு நமக்கே தெரியாது. ஆனால் சேவை செய்யணும், யாரையும் எதிர்பார்த்து செய்யக்கூடாது, யாரையும் எதிர்பார்க்கக்கூடாது. இறைவன் ஒருத்தர் தான், அவர் கட்டளை இடுவார். ஊன்னு சொன்னால் போய் நிற்கணும், நிற்கலைன்னா இல்லை. காத்தடைச்ச பையடா, காற்று போச்சுடா மெய்யடா, சீன் சுடரியான்னு சொல்லுவாங்க சௌரத்தில். எல்லாம் முடிஞ்சு போச்சு. வாரியார் அன்னைக்கு சொன்னார், இன்னைக்கு சொன்னார், காற்று இருக்கிற வரைக்கும் தான். காற்று சிவம் போயிட்டா சவம், பூத்து தான். யாரும் எதுக்குமே தனியாலாம் எதுவும் பண்ண முடியாது. அவரவர் செய்த புண்ணியம் கர்மம் தர்மம் அவங்களோட தான் வரும். அதை தான் அவர் இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். எல்லாரும் கேட்பாங்க என்ன குரல் மாற்றிப்பா, அப்படி கிடையாது. அவர் என்ன சொல்கிறாரோ அவங்கவுங்க உள்ளே வரணும். மிமிக்கிரியெல்லாம் கிடையாது. இங்கே பாருங்க, இன்னா செய்தாரை வெறுத்தல் அவர் நாண நன்னயம் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். எங்க இருந்து வருது? அவரை நினைச்சாதான் வருவார். மிரியா மிரியா என்று சொன்னால் முருகன் வரமாட்டார், முருகனை உருகினால் தான் வருவார். முருகனை உருகனை சும்மா வந்து சீன் போட்டுட்டு எத்தனையோ தெரியுது, அதெல்லாம் வேஸ்ட்டு, ஜீரோ தான் அவங்களுக்கு. உண்மையான அன்போடு நீ வந்தேன்னா அவர் உனக்குள்ளே வருவார், உன் முன்ன வருவார், கடைசி வரைக்கும் வருவார். வருவாரா வருவாரான்னா வரமாட்டார். வருவாருன்னு சொன்னால் வருவார், வரமாட்டார்னா வரமாட்டார்.